Suzy Bae என்பது இவரின் மேடை பெயர் தான். தென் கொரியாவின் குவாங்ஜூ-வில் பிறந்த இவருக்கு இவரது பெற்றோர்கள் வைத்த பெயர் bae Su Ji என்பது ஆகும். Suzy Bae தனது பள்ளி படிப்பை Seoul and The School of Performing Arts இல் தான் முடித்தார். பாப் பிரபலங்களான Kai, Sehun, Joy, Jeno மற்றும் பலர் இந்த பள்ளியில் தான் படித்தனர். Suzy Bae அன் இசை ஆர்வத்திற்கு இதுவும் ஒரு காரணம் ஆகும். பாப் இசைத்துறையில் தனது முதல் படியாக Suzy Bae இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு தனது பதினைந்து வயதில் தனியார் இசை நிகழ்ச்சியில் அறிமுகமானார். பின் அதே ஆண்டு கொரியாவின் பிரபல பெண் குழுவான Miss A will இணைந்தார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரத்து பன்னிரண்டு ஆம் ஆண்டு Suzy Bae கு சினிமாவில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. Architecture நூற்று ஒன்று திரைப்படத்தில் நாயகியின் சிறு வயது கதாபாத்திரத்தில் நடித்து புகழின் உச்சிக்கு சென்றார். உலகம் அறிந்த நடிகையாக வளர்ந்து நின்ற Suzy Bae கு இந்தியாவின் Madame Tussauds மெழுகு அருங்காட்சியகத்தில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சிலை வைக்கப்பட்டது. இதன் மூலம் Madame Tussauds இல் மெழுகு சிலை பெற்ற முதல் கொரிய நடிகை என்ற பெருமையை இவர் பெற்றார். பாடகி, நடிகை என்பதோடு நிறுத்திவிடாமல் சர்வதேச விருது நிகழ்ச்சிகள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சி தொகுப்பாளனியாகவும் Suzy Bae உள்ளார். பாடகி, நடிகை, பாடலாசிரியை என பன்முகத்தன்மை கொண்ட Suzy Bae Asia Artist Awards, Baeksang Art Awards, Style Icon Asia உட்பட நாற்பது க்கும் மேற்பட்ட விருதுகளை தனது முப்பதாவது வயதிற்குள் வென்றுள்ளார். தான் ஈட்டும் பணத்தில் ஒரு பகுதியை நன்கொடையாக அளிக்கும் பழக்கம் கொண்டவர் Suzy Bae. இல்லாதவர்களுக்கு உதவி செய்யும் நோக்கில் தன்னார்வலர் தொண்டு நிறுவனம் ஒன்றையும் நடத்தி வருகிறார்.